இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ரெசிபி வந்து ஒரு பச்சடி ஐட்டம். அதாவது எலவனை வச்சு ஒரு தயிர் பச்சடி உண்டாக்க போகிறேன். அதாவது வெள்ளை பூசணிக்காய் வச்சு ஒரு தயிர் பச்சடி. அதுக்கு நான் ஒரு பத்தை வாங்கிட்டு அதை கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். தயிர் வெறும் கெட்டி தயிரை சும்மா சிலுப்பி எடுத்து வச்சுட்டுருக்கேன். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகா வச்சுட்டுருக்கேன். இது எப்படி உண்டாக்கணுன்றது நான் சொல்கிறதுக்கு முன்னாடி அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. வாங்கோ, இது எப்படி உண்டாக்கணுன்றது நான் காமிச்சு தரேன். இப்போது நான் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெள்ளை பூசணிக்காவை இதில் போட்டுட்டு ஒரு டம்ளருக்கு வெள்ளம் விட்டுக்கிறேன். அதாவது தண்ணி விட்டுருக்கேன். இது வந்து நல்லா வேகணும் பூசணிக்காய் வந்து. இதுக்கு தேவையான உப்பு போட்டுன்னு விடலாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பை போட்டுக்கோங்க. இது நல்லா வெந்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் நான். அது பூசணிக்காய் வந்து வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் போட்டு விடலாம். இதுலேயே பச்சை மிளகாயும் அரைக்கிறதுக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இதில் கடுகு போடணும், பச்சை கடுகு. அதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கடுகு போட்டாச்சு. இப்போ இதை வந்து நான் நைஸாக அரைச்சின்னு வந்து நான் உங்ககிட்ட காமிச்சு தரேன். இப்போ நான் அரைச்சின்னு வந்துட்டேன். பாருங்க எவ்வளோ நைஸாக இருக்குது. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. தேங்காய் வந்து திப்பி திப்பியாக இருக்கப்படாது, நைஸாக அரைச்சின்னு விடுங்கோ. அடுத்தது என்ன பண்ணணுன்றதை நான் காமிச்சு தரேன். தொலைச்சின்னு இருக்கு, இன்னும் வேகலை, வேகட்டும். இப்போ பாருங்க, நல்லா வெந்துடுத்து பூசணிக்காய். கொஞ்சமாக இந்த மாதிரி வெள்ளம் கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போது இந்த இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை இதில் போட்டுன்னு விடலாம். இப்போ இதை நன்னாவே இலக்கி கொடுத்துன்னு விடலாம். ஏன்னா கடுகு கொஞ்சம் பச்சையாக போட்டிருப்போம் இல்லையா, அது தேங்காயும் பச்சையாக இருக்குது, பச்சை மிளகாய் கொஞ்சம் இதோடு சேர்ந்து ஒரு 2 செகண்டு கொதிச்சதுன்னா போதும் நமக்கு. இதில் இப்போ நான் ஸ்லிம்மில் வைக்கிறேன். இதை கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிப்பை போட்டு விடலாம். ஸ்லிம் பண்ணியாச்சு.
தாளிப்புக்கு நான் இந்த அடுப்புலையே ஒரு 2 ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து இதில் தேங்காய் எண்ணெய் தாளித்து கொட்டினா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஆற்றுல என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறாலோ அதை விட்டுக்கோங்க நீங்கள். இப்போ தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன் நான். சைட் பை இதையும் கொஞ்சம் நான் வதக்கி கொடுத்து விட்றேன். தேங்காய் எண்ணெய் சூடாகட்டும். அதுக்கு வந்து நான் கடுகு வரமிளகா, இதோ கடுகு வரமிளகா 2 வெந்தயம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். நல்லா எண்ணெய் சுட்டு அதில் நான் போட்டுன்ட்டேன். வெடிக்கிறது இந்த ஸ்டேஜை அடுப்பை அணைச்சுடலாம். இப்போ இதில் எடுத்து போட்டு விடலாம். தாளிப்பு போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நான் அடுப்பை அணைச்சி விட்றேன். அடுப்பை அணைச்சிட்டு நான் தயிர் விடுவேன். நீங்கள் வந்து ஆக்சுவலாக இது வீடியோக்காக நான் உடனே தயிர் விடுறேன். நீங்கள் வந்து இது உண்டாக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எப்போ உங்களுக்கு பரிமாறணும் அப்படி எப்போ சாப்பிட போகிறீங்களோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் தயிர் விட்டு இலக்கிக்கலாம். நான் இப்போ வந்து உங்களுக்காக நான் தயிர் விட்டு காமிக்க போகிறேன். நான் அடுப்பை அணைச்சிட்டு தயிர் விடுங்கோ. இந்த தயிர் பச்சடி வந்து நம்ம மிளகூட்டல் பண்ணினோன்னா மிளகூட்டலுக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சாத்தில் பிடிச்சிட்டு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணுங்கோ. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கோ. இப்போது நான் சர்விங் பவுல்லையும் நான் மாற்றி காமிச்சிருக்கேன். நீங்களும் ஆற்றுல இதை உண்டாக்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்கோ. Ammama's Kitchen இல் இன்றைக்கி எலவன் வச்சு தயிர் பச்சடி உண்டாக்கியிருக்கேன்.